அன்பு நேசர்கள் அனைவருக்கும் இனிதான செவ்வாய் பொழுதின் மகிழ்வான மாலை உற்சாக வணக்கம். நேரம் லண்டனில் சரியாக 6:34. இது மாலை நேரமாக இன்று 4ஆம் தேதி நவம்பர் மாதம் 2025 மற்றும் ஒரு செவ்வாய் மாலை நேரலை பொழுதோடு இணைகின்றோம். அந்த வகையில் ஐரோப்பாவின் முதல் தமிழ் குரல் சன்ரைஸ் வானொலி செய்தி நேரத்தோடு இணைகின்றோம். செய்திகளுடன் வருகின்றார் செல்வி நித்யானந்தன் அவர்கள். நகுலவதி திலத்தேவன் அவர்களது செய்தி இதுவரை நேரம் கிடைக்கப்பெறவில்லை. அப்படியாக கிடைத்தால் அதை நினைத்துக் கொள்வேன். இப்பொழுது செல்வி நித்யானந்தன் அவர்கள் இன்றைய நாளுக்கான செய்திகளுடன் வருகின்றார். அன்போடு அவரை வாழ்த்தி வரவேற்றுக் கொள்கின்றோம். நன்றி, வாருங்கள், வணக்கம்.
உற்சாகமான இரவு வணக்கம். சன்ரைஸ் செய்திக்காக இணையவள செய்தி தொகுப்புடன் நெதர்லாந்திலிருந்து செல்வி நித்யானந்தன். இலங்கையில் போதைப் பொருளை ஒழிக்கும் நோக்கில் ஆரம்பிக்கப்பட்ட முழு நாடும் ஒன்றாக தேசிய நடவடிக்கையை ஆரம்பித்து முதல் 3 நாட்களில் 3000க்கும் அதிகமானோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் குடும்பம் ஜூன் 2025 வரையிலான 3 மாதங்களில் 10.7 பில்லியன் ரூபாவை இழந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கடந்த ஆண்டு 12.9 பில்லியன் ரூபாயாக இருந்தது. ஆனால் போக்குவரத்தில் முன்னேற்றம் இருந்த போதிலும் இயக்க இழப்புகள் அதிகரித்துள்ளதாக நிதி அமைச்சக அறிக்கை தெரிவித்துள்ளது. இந்து சமுத்திரத்தின் கிழக்கு பகுதியில் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபடும் மோசடி கும்பல்கள் இலங்கையை போதைப்பொருள் பரிமாறப்படும் கேந்திர நிலையமாக பயன்படுத்துவதாக ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது. தமக்கு வெளிநாட்டிலிருந்து உயிர் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் காவல்துறையில் முறையிட்டுள்ளார். இந்த முறைப்பாடு யாழ்ப்பாண காவல்துறையின் கணனி குற்றப்பிரிவில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைகுழிக்குள் மழைநீர் தேங்கி நிற்பதனால் அடுத்த வருடமே மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படும் என தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அண்மையில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் பாதுகாப்பு தொடர்பிலும் அவருக்கு ஏற்பட்டிருந்த விபரீதமான செயற்பாடுகள் தொடர்பிலும் சர்வதேச அளவிலும் இந்திய அளவிலும் பரபரப்பான செய்திகள் வெளியாகி இருக்கின்றன.
அமெரிக்காவில் முக்கியமான தொழில்நுட்ப மாநாடு ஒன்றில் கலந்து கொள்ளும் பொருட்டு B1 B2 விசாவிற்கு விண்ணப்பித்தவருக்கு டெல்லியில் அமைந்துள்ள அமெரிக்க தூதரகம் கடும் ஏமாற்றத்தை அளித்துள்ளது. இந்தியாவுக்கு நாடு கடத்த வேண்டும் என பெல்ஜிய நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை எதிர்த்து வங்கியில் 13,000 கோடி கடன் வாங்கி மோசடி செய்துவிட்டு வெளிநாடுக்கு தப்பியோடிய வைர வியாபாரி மெசூல் சோக்கி அந்நாட்டு உயர்நீதிமன்றத்தால் மனு தாக்குதல் செய்திருந்தார். இங்கிலாந்தில் பயணிகள் புகையிரதம் ஒன்று தடம் புரண்ட நிலையில் குறிப்பிட்ட பகுதிக்கு பயணிக்க வேண்டாம் என மக்கள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. காவல்துறைக்கு இணங்க மறுத்த ஒரு ஓட்டுநரால் 20 வயது மாதிஷ் கொல்லப்பட்ட சம்பவத்தை தொடர்ந்து பாதிக்கப்பட்டவர்களின் அமைப்புகள் எச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கின்றன. இந்த குற்றம் விரைவாக அதிகரித்து வருகின்றது. காவல்துறைக்கு இணங்க மறுப்பது என்னும் குற்றம் விரைவாக அதிகரித்து வருகின்றதாக தெரிய வந்துள்ளது. அரசு குழந்தைகள் இல்லாத பயனாளர்களுக்கு வழங்கப்படும் கிறிஸ்துமஸ் போனஸை ரத்து செய்ய முடிவு செய்திருப்பதாக, இந்த போனஸ் பொதுவாக RSA சமூக நல உதவி பெறுவோருக்கே வேலை இழந்தவருக்கும் பிரான்சில் வழங்கப்படுகிறது என்பது தெரிய வந்திருக்கின்றது. ரோமில் கொலோசியம் அருகே திங்கட்கிழமை அன்று ஒரு கோபுரம் ஒன்று திடீரென இடிந்து வீழ்ந்துள்ளது. 29 மீட்டர், அதாவது 95 அடி உயரமுள்ள கோபுரத்தின் சில பகுதிகள் இரண்டு சந்தர்ப்பங்களிலும் தரையில் மோதிய காணொலி சமூக ஊடகங்களில் வெளியாகி இருந்தது. கட்டிட இடிபாடுகளுக்கு சிக்கிய ஒரு ரோமானியா தொழிலாளி உயிரிழந்துள்ளதாக ரோம் ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. பிரபலமான சீன சிற்றுந்து நிறுவனம் ஒன்று ஆஸ்திரேலியாவை விற்பனையாவதை விட அதிகமான மின்சார வாகனங்களை இறக்குமதி செய்துள்ளது. தற்பொழுது கடும் பின்னடைவை ஏற்படுத்தி இருக்கின்றது. குறித்த சிற்றுந்து நிறுவனமானது அல்பானிஸ் அரசாங்கத்தின் கொள்கைகளை பயன்படுத்தி கொள்வதற்காகவே அதிக இறக்குமதி செய்துள்ளதாக தெரிய வந்திருக்கிறது. காசாவில் உயிரிழந்த பலஸ்தீனத்தின் உடல்கள் புதைக்கப்படும் இடுகாடுகளில் போரால் இடம்பெயர்ந்துள்ள பலஸ்தீன குடும்பங்கள் தஞ்சமடைந்து இருப்பது காசாவின் அவல நிலையை குறிப்பதாகும். சீனாவின் ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகளை எதிர்கொள்ளும் நோக்கில் கனடாவும் பிலிப்பைன்ஸும் ஒரு முக்கிய பாதுகாப்பு ஒத்துழைப்பு ஒப்பந்தத்தில் கையொப்பமிட்டுள்ளன. காசாவில் இஸ்ரேல் பாதுகாப்பு படையின் 2 ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்த கொடூர தாக்குதலில் காசாவில் பெரும்பாலான பகுதிகள் உருக்குலைந்து போயிருக்கின்றன. கனடாவுக்கு எதிராக மீண்டும் ஒருமுறை அமெரிக்க ஜனாதிபதி வரி அதிகரிப்பை மேற்கொண்டுள்ளார். இதன்படி கனடாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கான வரிகளை மீண்டும் 10% அதிகரிப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தமது சமூக ஊடகத்தில் அறிவித்துள்ளார்.
தொடர்வது விளையாட்டு செய்திகள். உலக கிண்ண கால்பந்து தகுதிச் சுற்றில் அதிக பந்துகள் அடித்த வீரர் என்ற வரலாற்று சாதனையை கிறிஸ்டியானோ ரொனால்டோ படைத்துள்ளார். அர்ஜென்டினா ஜாம்பவனான லியனோசோ மெஸ்ஸி MLS தொடரில் அதிக பந்துகள் அடித்ததற்காக தங்க காலணி விருதை பெற்றுள்ளார். மகளிர் உலகக்கோப்பை போட்டியில் தென்னாப்பிரிக்கா அணிக்கு எதிரான இறுதிப் போட்டியில் இந்திய அணி அபாரமான ஆட்டத்தை வெளிப்படுத்தி தனது முதல் உலகக்கோப்பையை கனவை அடைந்துள்ளது. 2025 மகளிர் உலக கிண்ணத்தில் அதிக ஓட்டங்கள் குவித்த வீராங்கனைகள் குறித்து அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்திய மகளிர் கிரிக்கெட் அணி 52 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் தென்னாப்பிரிக்காவை வீழ்த்தி உலக கிண்ணத்தை வென்றிருக்கின்றது என்பது பெருமைக்குரியது. முதல் முறையாக மகளிர் உலக கிண்ணத்தை வென்ற இந்திய அணியினருக்கு விராட் கோலி வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். 3 முறை இறுதிப் போட்டி வரை வந்து தோல்வியுற்ற இந்திய அணி முதல் முறையாக கிண்ணத்தை வென்று சாதனை படைத்திருப்பது பெருமைக்குரிய விடயமாகும் என்பது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி, வணக்கம்.
சிறப்பு மிக்க நன்றி. செய்திகள் 628 இடம்பெற்றிருந்தது. செல்வி நித்யானந்தன் அவர்கள் மிக சிறப்போடு பல செய்திகளாக வந்தபடி இருந்தது. நிறைந்த வாழ்த்துக்களை கூறிக்கொள்கின்றோம். மிக்க மிக்க நன்றி. நிறைவுக்கு வருகின்றது இன்றைய நாளுக்கான சன்ரைஸின் செய்திகள். அணைத்திருந்தார் நெதர்லாந்திலிருந்து செல்வி நித்யானந்தன் அவர்கள். செல்வி செய்தி வாரம் 628உடன் இணைந்தவருக்கு சிறப்பான வாழ்த்துக்களை கூறியபடியே நிறைவுக்கு வருகின்றது இன்றைய நாளுக்கான சன்ரைஸ் செய்திகள். நகுலவதி திலத்தவன் அவர்களது செய்தி வரவில்லை, அனுப்பியிருந்தவர்களோ தெரியவில்லை, ஆனால் அதில் எதுவுமே இல்லை. கேட்டுக்கொண்டிருந்தால் ஒரு முறை உங்கள் செய்திகளை அனுப்பி வைத்துக் கொள்ளுங்கள். சற்று நேரத்தில் அதை நினைத்துக் கொள்வேன். நன்றி, வணக்கம்.